அதே போல குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி, குளம், குட்டைகள் அனைத்தும் பல ஆண்டுகளா தூர்வாராமல் இருந்தது. அந்த குட்டை ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த நிலத்தடி நீரை உயரச் செய்து கோடை காலத்தில் விவசாயி தேவை நீர், நிலத்தடி நீர் உயர்ந்தது. அந்த வண்டல் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு அடியுரமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் விவசாயி கிடைத்தது. ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம். அதுபோல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்துல பயிர்க்கடன் பெற்றிருந்தாங்க. அந்த விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது மீண்டும் விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அதிமுக அரசு பனிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியிலே தள்ளுபடி செய்யப்பட்ட அரசு. ஒரே ஐந்தாண்டில் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.